ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம பங்காளியான பாகிஸ்தான் அணி சூப்பர் 8 சுற்று கூட முன்னேறவில்லைங்க. ஆமாங்க, என்னடா சொல்கிறீங்க கேட்டீங்க. ஆமாங்க, நம்ம குரூப் சுற்றுலேருந்து இந்திய அணியும் நம்ம யூஎஸ்ஏ அணியும் தாங்க குவாலிஃபைட் ஆகியிருக்காங்க. யூஎஸ்ஏ அணி ஸ்மால் டீம் தான், ஆனால் சூப்பராக பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதை குறித்து நம்ம பாபர் அசாம் ரொம்ப கண்ணீர் விட்டு ரொம்ப மன உடஞ்சி பேசியிருக்காரு. அது என்ன பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிக்கோங்க, வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னே நம்ம யூஎஸ்ஏ அணி பற்றி பார்த்துருங்க. எங்கே தான் இருந்தாங்க இத்தனை நாள் தெரியலங்க. அந்த இந்த பிளேயர், அதில் இருக்கிற பிளேயர்லாம் எங்கே தான் இருந்தாங்க தெரில. சூப்பராக பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு வந்துட்டுருக்காங்க. என்ன தான் அவங்க கிரவுண்டாக இருந்தால் கூட அதுக்குன்னு ஒரு தனி டேலண்ட்டு, ஒரு டீம் எஃபெக்ட் இருந்தால் மட்டும்தான் ஜெயிக்க முடியும். சூப்பராக பண்ணிட்டு வந்துட்டுருக்காங்க. கண்டிப்பாக அவங்க ஃப்யூச்சரில் இப்போ எப்படி ஆப்கானிஸ்தான்லாம் ஒரு காலத்தில் ஒரு டீமாகவே இல்லை, ஏதோ வருவாங்க ஆடுவாங்க போவாங்க, அந்த மாதிரி இந்த டீம் இப்போ அவங்க கூட சூப்பர் 8 சுற்றுக்கு முன்னேறி இருக்காங்க. இன்னொரு வேர்ல்டு கப் கூட இந்த வேர்ல்டு கப்பில் ஒரு மேட்ச் கூட தோக்கல ஆப்கானிஸ்தான் அணி. அந்த அளவுக்கு சின்ன சின்ன டீம்லாம் சூப்பராக பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு வந்துட்டுருக்கு. நம்ம ஒரு ஆல் the best சொல்லிடலாம் யூஎஸ் அணிக்கு. நம்ம பாகிஸ்தான் அணி குறித்து நம்ம பாபர் அசாம் என்ன பேசினார்னா, எங்களால் நல்ல கிரிக்கெட்டு விளையாட முடியல, கண்டிப்பாக நாங்கள் ரொம்ப முயற்சி பண்ணோம் வெற்றி பெறத்துக்கு. இந்தியா கிட்ட நாங்கள் வின் பண்ணுற மேட்ச் தான் மிஸ் பண்ணிட்டோம், யூஎஸ்ஏ அணிக்கிட்ட நாங்கள் வின் பண்ணுற மேட்ச் தான் மிஸ் பண்ணிட்டோம். அதில் சின்ன சின்ன தப்பு, அந்த சின்ன தப்பு எங்களை உலகக்கோப்பை தொடர்லேருந்தே அமிச்சிச்சு. நாங்கள் நிறைய பாடத்தை கற்றுக்குறோம். கண்டிப்பாக அடுத்த வாட்டி நாங்கள் நல்ல கம்பேக் கொடுப்போம். பாகிஸ்தான் அணி கண்டிப்பாக பழைய பாகிஸ்தான் அணியாக கண்டிப்பாக நாங்கள் கம்பேக் கொடுப்போம்னு சொல்லிட்டு ரொம்ப இதுவாக பேசியிருக்காருங்க. அடுத்த மேட்ச் அயர்லாந்து கூட இருக்குது பாகிஸ்தானுக்கு. அது ஜெயிச்சாலும் தோத்தாலும் ஒன்றும் இல்லைங்க. பாகிஸ்தான் வெளியே போயிடுச்சு, அயர்லாந்து வெளியே போயிடுச்சு. அது சும்மா ஒரு ஃபார்மாலிட்டி மேட்சாக தான் இருக்கும். அதனால் பாகிஸ்தான் நான் எதிர்பார்க்கலங்க. கண்டிப்பாக அவங்க நம்மளுக்கு இந்த இதில் ஜெயிச்சிருந்தா கூட கண்டிப்பாக செமிஃபைனல்லாம் அவங்க கூட மோதத்துக்கு சான்ஸ் வந்திருக்கும். அதனால் கண்டிப்பாக பாகிஸ்தானுக்கு இந்த மாரி சூப்பர் 8க்குலாம் செலக்ட் ஆகிடுவாங்க. செலக்ட் ஆகிட்டு அப்புறம் நம்ம கூட செமி இல்லைனா ஃபைனல் எதனா மோதுவாங்க. கண்டிப்பாக நம்மளுக்கு சவாலாக இருப்பாங்கன்னு நினச்சா ஒரே ஒரு மேட்ச் குரூப் ஸ்டேஜ் மேட்ச் மட்டும் ஆட்டு போயிட்டாங்க நம்ம பாகிஸ்தான் அணி. இருந்தாலும் ஒரு அட்வான்டேஜ் விடுங்க. ஏன்னா நம்மளுக்கு ரெண்டு அட்வான்டேஜ் நடந்திருக்குது. பாகிஸ்தான் ஒரு பக்கம் போயிடுச்சு, ஒரு பக்கம் ஒரு கண்டமான நியூசிலாந்து அணியும் போயிருக்குது. நல்லதுங்க. ஏன்னா நல்ல டீம் நியூசிலாந்து. பட் இந்தியாவுக்குன்னே இந்த நாக் அவுட் சுற்றெல்லாம் இந்தியா அணி நியூசிலாந்து கிட்ட மோதினா கண்டிப்பாக இந்தியாவுக்கு தொடர் நடுக்குதுன்னே சொல்லலாம். அந்த மாதிரி தான் இது வரைக்கும் ஆடிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதனால் நம்ம பாகிஸ்தான் அணிக்கு வெளியே போயிடுச்சு. கண்டிப்பாக ரசிகர்கள் எல்லாமே சோகத்தில் இருப்பாங்க. ஏன்னா இந்தியா பாகிஸ்தான் மேட்ச்னாவே செம கிளாஸு. திருப்பி அவங்க மோதுற மாதிரிலாம் இருந்தால் செமையாக இருந்திருக்கும். பட் அவங்க வெளியே போயிட்டாங்க. பரவாயில்ல, சூப்பர் 8 சுற்றில் நம்ம இந்தியா அணி எந்த மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்க வெயிட் பண்ணி பார்க்கணும். ஏன்னா எல்லாமே கடுமையாக இருக்குங்க போட்டி. சின்ன சின்ன டீம்லாம் பங்களாதேஷ், ஆப்கானிஸ்தான் சொல்லிட்டு சின்ன சின்ன யூஎஸ்ஏ சின்ன சின்ன டீம்லாம் குவாலிஃபைட் ஆகிருக்காங்க. இப்போ இங்கிலாண்டா ஸ்காட்லாண்டுன்னு ஒரு போட்டி இருக்குது. அதனால் கண்டிப்பாக இந்த மாதிரி டீம்லாம் குவாலிஃபைட் ஆகும்போது ரொம்ப கிரிக்கெட் எந்த அளவுக்கு வளர்ந்துருக்குன்னு தெரியுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் எந்த மாதிரி ஒரு இந்தியா அணி பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு.
இந்திய அணி வேர்ல்டு கப் அடிக்குமா அடிக்காதா, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க சொல்லிட்டு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி, முக்கியமாக வேர்ல்டு கப் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.